ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஹெச்பி போட்டு முடிச்சாச்சு. ஓகேங்களா? செம தண்ணி வருது. கிணறு பைபேசல் ஓகேங்களா? பைபேசல் பேனலு பத்து பேனல் போட்டுங்குது. VERSIL pump. Okay, hello friends, J M Tamil Solar Tech வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஹெச்பி மோட்ரு ஓகேங்களா, கிணத்துக்கு போட்டு கொடுத்துங்குது. சூப்பராக ரன் ஆகுது ஓகேங்களா. அதுக்கு முன்னாடி நம்மளே முதல் முறை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குச்சுன்னா ஓகேங்களா. ஒரு பத்து பேனல் ஐநூற்றம்பது வாட்ஸ் பத்து பேனல் போட்டுக்குது. வெர்சல் பம்ப் அஞ்சு ஹெச்பி டிரைவ் போட்டு மோட்ரு ஓடின்னு தான் இருக்குது. சூப்பராக ஓடுது ஓகேங்களா. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சன் பேண்டு பத்து பேனல் ஓகேங்களா, பைபேசியல். அவ்வளோதான்ப்பா, கீழே இறக்கி விட்டா சரி. ஆ ம் அவ்வளோதான்.
ம்
சரி, இடி இடி வரும்போது ஆன் பண்ணி விடக்கூடாது, அப்படியே இருக்கட்டும். ஆ
என்ன அதுக்கு ஆன் பண்ணுறேங்க? அது அப்படியே தண்ணி ஓட்ட போகிற மாதிரி தான் ஆன் பண்ணணும்.
அதே தான். சரி.
மற்றபடி.